Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
ஒரு நைட்டு பெஞ்ச மழையில மோடி அரசுடைய சாயங்கள் இப்ப வெளுத்துட்டு இருக்குது. அங்க இருக்கக்கூடிய வடக்கான்லாம் கேட்காத கேள்வி கேட்டுக்கிட்டு சும்மா வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. டெல்லி, மத்திய பிரதேசம், குஜராத் இங்க இருக்கக்கூடிய ஏர்போர்ட் எல்லாம் ஒரு மழைக்கு கூட தாங்காம அப்படியே சட சட சடன்னு இழிஞ்சு விழுந்துருது. இதுல ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, இந்த ஏர்போர்ட்லாம் நம்ம ஜி இப்பதான் அவருடைய புனித கையால அவருடைய பொற்கரங்களால இப்பதான் ஓபன் பண்ணி வச்சாரு. எலெக்ஷனுக்கு முன்னாடி தான் திறந்து வச்சாரு. அதுக்குள்ள எல்லாமே ஒரு மழை கூட தாக்கு பிடிக்கல, எல்லாமே சட சடன்னு இழிஞ்சு விழுந்துருச்சு.
அன்னைக்குன்னு பார்த்து எல்லா சாமான் சட்டு திடீர் திடீர்னு உடைதான் சாய்தான். அப்பொழுது கோபாலு நாலு நாலரைக்கெல்லாம் எஸ்கேப் ஆயிருவானா.
இது இல்லாம அயோத்தி ராமர் கோயில்ல இந்த மழை இன்னும் சூப்பர் சம்பவம். அங்க ராமர் கோயில்ல இருக்கக்கூடிய கருவறைக்குள்ள மழை பெஞ்சு உள்ள ஒழுவ ஆரம்பிச்சிருக்குது. அந்த லட்சணத்துலதான் இவங்க கோடி கோடியா செலவு பண்ணி ராமர் கோயிலே கட்டியிருக்கிறாங்க. ராமர் கோயில் கருவறைக்குள்ள ஒரு பக்கம் உழுவுது, இந்த பக்கம் போனா அந்த ரோடு முழுக்க பல இடங்கள திடீர் திடீர்னு பள்ளங்கள், ஒரு மழைக்கு தாக்கு பிடிக்கல, திடீர் திடீர் பள்ளங்கள். அப்புறம் இந்த பக்கம் வந்து அயோத்தி கோயில் திறக்கிறதுக்காக அயோத்தி தாம்னு ஒரு ரயில்வே ஸ்டேஷன் திறந்தாங்க. அந்த ரயில்வே ஸ்டேஷனோட செவுரு ஒரு பக்கம் இடிஞ்சு விழுது. அப்படியே கொஞ்சம் கேமரா இந்த பக்கம் திருப்பினோம்னா பாஜகவுடைய கூட்டணி ஆட்சி நடக்கக்கூடிய பீகார், பீகார்ல இந்த ஒன்பது நாள்ல அஞ்சு பாலம் தமால் தமால் இடிஞ்சு விழுந்துட்டு இருக்குது. ஒட்டு மொத்தத்துல பாஜகவுக்கும் பாஜகவுடைய கூட்டணி கட்சிகளுக்கும் நம்பி ஓட்டு போட்ட மக்களுக்கு சிறப்பா செஞ்சிருக்கிறாங்க.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
சரிங்க, மழை தான் ஒரு பக்கம் அப்படி மானத்தை வாங்கிட்டு இருக்குன்னு பார்த்தா பாஜகவுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் அவங்க ஒரு பக்கம் இப்ப கட்சி தாவி திரும்ப இந்திய கூட்டணி பக்கமே போயிட்டு இருக்கிறாங்க. மகாராஷ்டிராவுல வரக்கூடிய அக்டோபர் மாசம் அங்க சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்குது. நாடாளுமன்ற தேர்தலிலேயே அங்க சிவசேனா இந்திய கூட்டணி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாங்க. எப்படியும் சட்டசபை தேர்தல்லையுமே அங்க வந்து இந்திய கூட்டணி தான் வெற்றி அடையும் அப்படிங்கறதால பாஜகவுக்கு தாவி போன அவங்களுடைய கூட்டணி கட்சியில இப்ப இருக்கக்கூடிய அஜித் பவார் கூட இருக்கக்கூடிய அந்த எம்எல்ஏக்கள் எல்லாமே இப்போ திரும்பவும் சரத் பவார் கூட சேர்றதுக்கான முக்கியமான உச்சபட்ச பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது. சரத் பவார சொல்லிட்டாரு, யார் வேணாலும் தாராளமா வாங்க, ஆனா யார் எங்களுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டு வரீங்களோ, இந்த கட்சிக்கு எந்த ஒரு பாதகம் செய்ய மாட்டேன்னு நினைக்கிறீங்களே அவங்கள மட்டும் தான் சேர்த்துப்பேன், அஜித் பவார் மாதிரி துரோகம் செஞ்சுட்டு போனவங்கள நான் சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. இதுல குறிப்பா என்னன்னா, முன்னாள் அமைச்சர் சூரியகாந்த பாட்டீல் அவர் வந்து என்சிபில முதல் இருந்தாரு, அதுக்கப்புறம் பாஜகவுக்கு போயிட்டாப்ல. அதாவது அஜித் பவார் சரத் பவார் உடச்சு போறதுக்குலாம் முன்னாடி நடந்த சம்பவம். பாஜகவுல ஒரு நபராவே போய் சேர்ந்துட்டாரு. அந்த நபர் இப்ப பாஜக வந்து ராஜினாமா செஞ்சுட்டு சரத்பவார் கூட வந்து சேர்றதுக்கான பேச்சுவார்த்தைகள் இப்ப முக்கியமா நடந்துட்டு இருக்குது. அந்த சூரியகாந்த பாட்டீல் ராஜினாமா பண்ணதுக்கு அப்புறம் தான் சரத்பவார் இன்னும் கொஞ்சம் போல்டா இறங்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. இப்போ மகாராஷ்டிராவுடைய அரசியலை பொறுத்த வரைக்கும் அடுத்து ஒரு பத்தொன்பது எம்எல்ஏக்கள் என்ன வேணாலும் சரத்பவார் கூட வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்திய கூட்டணி அங்க மிகப்பெரிய ஒரு பலம் பொருந்திய ஒரு கூட்டணியா மாறிட்டு இருக்குங்கிறது தான் மகாராஷ்டிராவுடைய ஒரு அரசியல். ஒட்டுமொத்தமா பாஜக கூட்டணி ஒரு பக்கம் காலியாகி போட்டு இருக்குது.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
இதுல முதல் அந்த மழையோட விஷயம் பார்த்தோம்னா டெல்லியில இப்ப கடுமையான மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. போன ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் டெல்லியில கடுமையான வெப்பம், டெல்லியில மிகப்பெரிய தண்ணீர் பஞ்சம், பாஜக அரசு எங்களுக்கு தண்ணி கூட தரமாட்டாங்கன்னு சொல்லி ஆம் ஆத்மி சார்பில் உண்ணாவிரதம்லாம் இருந்தாங்க. இப்ப பார்த்தோம்னா அங்க கடுமையான மழை பெஞ்சு, இத்தனைக்கும் பெரிய மழைலாம் ஒண்ணும் கிடையாது, ஒரு நைட்டு மறுநாள் ஒரு பகல் பெஞ்ச அந்த ஒரு மழை. இந்த ஒரு நம்ம Tamilnadu ல சென்னையில தூத்துக்குடியில எங்கேயாச்சும் ஒரு வாரங்க மேல பெஞ்ச மழை, கடுமையான வரலாறு காணாத மழை. இங்க இப்படி பெஞ்ச ஒரு மழைக்கு டெல்லி அங்க தத்தளிச்சுட்டு கிடக்குது. பல வீடுகள்ல தண்ணி, வீடுகள்ல முழங்கால் அளவுக்கு தண்ணி, மெட்ரோ ஸ்டேஷன்ல தண்ணி இறங்கி உள்ள ஓடிட்டு கிடக்குது, ரயில்வே ஸ்டேஷன்ல தண்ணி, ஏர்போர்ட்ல தண்ணி, பல அமைச்சர்களோட வீட்டுல பல எம்பிகளோட வீட்டுக்குள்ள தண்ணி புகுந்து நாடாளுமன்றத்துக்கு அவங்களால போக முடியல. இதுல சில எம்பிகளை தூக்கிட்டா குண்டு கட்டா தூக்கிட்டு போய் நாடாளுமன்றத்தை தூக்கிட்டு போகக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு டெல்லி இந்த ஒரு மழைக்கே டெல்லி தத்தளிச்சுட்டு கிடக்குது.
हे प्रभु, हे प्रभु, हे हरि राम कृष्ण जगन्नाथ प्रेमानंद, ये क्या हुआ? गला में पानी आ गया।
இதை விட கொடுமை DelhiAirport. இப்ப இந்த மழைக்கு இந்த ஒரு மழைக்கே தாங்காம டெல்லி ஏர்போர்ட்ல இருக்கக்கூடிய அங்க டெர்மினல் ஒன் அங்க இருக்கக்கூடிய அந்த மேற்கூரை மொத்தமா இடிஞ்சு விழுந்திருக்குது. மொத்தமா இடிஞ்சு விழுந்து அதுக்கு கீழே நின்றிருந்த பல டாக்ஸிகள் அந்த டாக்ஸி மேல இடிஞ்சு விழுந்து கிட்டத்தட்ட இப்ப வரைக்கும் வரக்கூடிய செய்தி என்னன்னா மூணு பேர் இறந்துருக்காங்க. டாக்ஸில வெயிட் பண்ணிட்டு இருந்த டாக்ஸி டிரைவர்ஸ் அது உளுந்தோன்னா அந்த இரும்பு தூண் அப்படியே வந்து கார்ல விழுந்ததுல ஒருத்தர் அப்படியே ஒட்டு மொத்தமா நசுங்கி போய் கிடக்குறாரு. இது மாதிரி இது வரைக்கும் மட்டுமே மூணு உயிர்கள் அங்க பறி போயிருக்குன்னு சொல்லி இவ்வளவு பெரிய ஒரு கோர விபத்து டெல்லி ஏர்போர்ட்ல நடந்திருக்குது. இந்த DelhiAirport இப்போதான் எலெக்ஷனுக்கு முன்னாடி தான் மோடிஜி அவருடைய புனித கரங்களால திறந்து வச்சாரு. திறந்து இன்னும் முழுமையா ஆறு மாசம் கூட முன்ன நிறைவடையில, அதுக்குள்ள இவ்வளவு பெரிய விபத்து. ஒரு மழைக்கு கூட அது தாக்கு பிடிக்க முடியல, ஒரு ஆறு மாசத்துக்கு கூட ஆகல, ஒரு மழைக்கு தாக்கு பிடிக்க முடியல. இப்ப காரணம் என்னன்னா இவங்களுக்கு அந்த ஓட்டு வெறி எப்படியாவது, ஏன்னா இது முழுமையா கட்டி முடிக்கணும்னா இன்னும் ஒரு வருஷம் டைம் எடுக்கும். அந்த ஒரு வருஷம் பார்த்தோம்னா இங்க எலெக்ஷன் அதுக்குள்ள முடிஞ்சு போயிடும். நம்ம எலெக்ஷனுக்கு முன்னாடியே திறந்தாதான் நான் டெல்லிக்காக இதை செஞ்சிருக்கேன் அதை செஞ்சிருக்கேன்னு சொல்லி எங்களால ஓட்டு வாங்க முடியும்னு சொல்லி அந்த ஓட்டு வெறி தான் இன்னைக்கு இப்படி இவ்வளவு பெரிய விபத்து. அது மூலியமா பல உயிர்கள் இங்க பறி கொடுத்து நிக்கிறது எல்லாமே இவங்களோட அந்த ஓட்டு வெறி தான். அந்த அந்த டிரைவர்ஸ் அந்த காரை ஓட்டி சம்பாதிக்கணும், இதை வச்சுதான் என் குடும்பத்தை காப்பாற்றணும்னு சொல்லி அவ்வளோ கஷ்டப்படக்கூடிய அந்த மக்களோட உயிர் எல்லாமே இவங்களோட இந்த ஓட்டு வெறியால இங்க பறி போயிட்டு இருக்குது. இப்போ இப்படி ஒரு விபத்து நடந்ததுக்கு அப்புறம் பாஜக சார்பில் ஒரு புனித விளக்கம் ஒண்ணு கொடுக்குறாங்க.
இல்ல இல்ல டெல்லியில இடிஞ்சு விழுந்துச்சுல ஏர்போர்ட், அது வந்து மோடிஜி இப்ப திறந்து வச்சார்ல அந்த இடம் கிடையாது, மோடிஜி திறந்து வச்சது அந்த பக்கமா திறந்து வச்சாரு, இது வந்து அவரு திறந்து வைக்கல அப்படின்னு சொல்லி இந்த இடத்தை ஆய்வு செய்யக்கூடிய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் அதுக்கான ஒரு விளக்கம் ஒண்ணு சொல்றாரு. பாஜக ஆட்சியில் அந்த துறைக்கான அமைச்சர்களுடைய வேலையை பாருங்களேன். விமான போக்குவரத்து துறை அமைச்சருடைய வேலை என்ன வேலை செய்யறாருன்னா, அங்க ஒரு விபத்து நடந்து எல்லாம் இடிஞ்சு விழுந்துருது, அதை போய் ஆய்வு செய்யறது தான் அந்த அமைச்சரோட வேலையாவே பண்ணிட்டு இருக்காங்க. ரயில்வே துறை அமைச்சர், ரயில்வே ரயில் அங்க எங்கேயோ ஆக்சிடென்ட் ஆயிப்படுது, தரம் இல்லாம எந்த ஒரு பாதுகாப்பு முன்னேற்பாடுமே இல்ல, ரயில் விபத்தாயிருது, அதை போய் ஆய்வு செய்யறது. அப்ப வெறும் அந்த விபத்து நடந்ததுக்கு அப்புறம் அதை ஆய்வு செய்யறது மட்டும்தான் அமைச்சர்களோட வேலையா இருக்காங்களே தவிர இந்த துறையை எப்படி மேம்படுத்தலாம், இன்னும் எப்படி டெவலப்மெண்ட் கொண்டு வரலாம்னு சொல்லி அந்த எந்த ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையுமே இங்க இல்ல. சரி, இப்போ உங்க கருத்துப்படி மோடிஜி திறந்து வைக்கப்பட்ட பகுதி தான் விபத்தாவல, அது விபத்தானது வேற இடம் அப்படின்னா இது ஓகே. அப்போ ஜபல்பூர்ல நடந்தது, மத்திய பிரதேச ஜபல்பூர்ல நேத்து நடந்த ஆக்சிடென்ட் இதே மாதிரிதான், ஒரு மலைக்கு கூட தாக்கு பிடிக்காம ஏர்போர்ட்டோட மேல் கூரை தொமால்னு கீழே இடிஞ்சு விழுந்ததுல அங்க இருந்து ஒரு டாக்ஸி டிரைவர் அங்க டாக்ஸி ஒரு கார் மேல விழுந்து அந்த இடத்துல ஒருத்தர் உயிரிழந்திருக்கிறாரு. அங்க ஜபல்பூர் ஏர்போர்ட்ல ஒரு கூரை ஒரு மலை கூட தாங்காம இடிஞ்சு விழுந்துருச்சு. அதுக்கடுத்து இப்போ இப்போ குஜராத்ல குஜராத்தோட ராஜ்கோட் விமான நிலையம், அந்த விமான நிலையத்திலுமே ஒரு மலைக்கு கூட தாக்கு பிடிக்காம தொம்முன்னு இடிஞ்சு விழுந்து அங்க இருக்கக்கூடிய மேற்கூரை இடிஞ்சு விழுந்துருச்சு. அப்போ ஒரு மழைக்கு கூட தாக்கு பிடிக்க முடியாத அளவுக்கு தான் இவங்களுடைய ஆட்சியில இருக்குது. இதுவே பாஜக ஆளாத மாநிலங்கள்ல இருந்தா இந்நேரம் அதுக்கு ஊழல் புராணம் பாடியிருப்பாங்க, ஐயோ ஐயோ ஊழல் செஞ்சுட்டாங்க பாத்தீங்களா, அந்த மாநில அரசு சரியில்லை, இதுக்குதான் பாஜக நீங்க வாக்களிக்கணும்பாங்க. இன்னைக்கு பாஜகவுடைய ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய விமான நிலையங்கள் வரிசையா ஒண்ணு மாத்தி ஒண்ணு மாத்தி இடிஞ்சு விழுந்து பல உயிர்கள் பறி கொடுக்கப்பட்டு இருக்குது. இப்போ இதுல ரொம்ப ஹைலைட் என்னன்னா, அந்த டெல்லி மக்களை தான் நோக்கி எல்லாருமே இப்ப கேள்வி கேட்கறாங்க. இந்த பாஜக தானே வரணும்னு சொல்லி ஒட்டுமொத்த டெல்லி மக்களுமே இந்த நாடாளுமன்ற தேர்தலை ஓட்டு போட்டீங்க அப்படின்னு சொல்லி அந்த டெல்லி மக்களை தான் எல்லாருமே இப்ப பாராட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
சாவு சாவும்ல செத்த பையல. நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல. நீ நலமா இருந்தா.
இதை விட கொடுமை அயோத்தியில நடக்கக்கூடிய கொடுமை தான். ஏன்னா அயோத்தி தான் எங்களுடைய முழுமையான ஒரு விஷயம், அயோத்தியில ராமர் கோயில் கட்டுறது மட்டும்தான் எங்களோட ஒரே இலக்கு அப்படின்னு சொல்லி எவ்வளோ பாஜகவுடைய அந்த அரசியலை அயோத்தியை வச்சு மட்டுமே உருட்டிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த அயோத்தியில எப்பேற்பட்ட பாருங்க, ஒரு கோயில் அவ்வளவு பெரிய கோயில், இத்தனை ஆயிரம் கோடி செலவு பண்ணி கட்டின அந்த கோயில்ல ஒரு மழை ஒரு மழை கூட தாக்கு பிடிக்க முடியல. கோயிலோட கருவறைக்குள்ள இப்ப உழுவ ஆரம்பிச்சிருக்குது. அங்க இருக்கக்கூடிய தலைமை பூசாரி கதறாரு. தலைமை பூசாரி ஆச்சாரியா சர்வேந்தர் தாஸ் அவரு ஒரு வீடியோல ஓப்பனாவே பேச ஆரம்பிச்சாரு. ரொம்ப மோசமான கட்டுமானம், கட்டுமானத்தோட விஷயத்துல பெரிய ஒரு அலட்சியத்தோட செயல்படுறாங்க, அதனாலதான் கோயிலோட கருவறைக்குள்ள இப்ப உழுவ ஆரம்பிச்சிருக்குது. கோவில் கருவறைகள் இருக்கக்கூடிய ராம்லல்லா சிலை, அங்க பூசாரி உட்காரக்கூடிய இடங்கள், விஐபி வரக்கூடிய அந்த என்ட்ரன்ஸ், இந்த இடங்கள்ல இப்ப ஒழுவ ஆரம்பிச்சிருச்சு. அப்போ ஒரு கோயில் கருவறைக்குள்ளேயே ஒழுவக்கூடிய அளவுக்கு தான் இந்த கட்டுமானத்தோட லட்சணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி தலைமை பூசாரியே சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இன்னைக்கு இவங்களுடைய ஒட்டுமொத்த ஆட்சியோட அழகுமே இருந்துட்டு இருக்குது. இப்போ இப்போ கோயில் கருவறைக்குள்ள ஒரு பக்கம் ஒழுகுதுன்னு பார்த்தோம்னா, கோயில் இருக்கக்கூடிய அந்த அயோத்தி கோயில் இருக்கக்கூடிய அந்த தெரு, அந்த தெருவுல பார்த்தோம்னா இங்க மழை பெஞ்சதுல திடீர் பள்ளங்கள் உருவாகுது. ஒரு இடத்துல பார்த்தோம்னா இந்த திடீர் பள்ளம் நல்லா ஒரு மீட்டர் அளவுக்கு பெரிய அளவுல ஒரு திடீர் பள்ளம் உருவாயிருக்குது. அங்கிருந்து இது வந்து கோயில்ல இருந்து ஒரு நானூறு மீட்டர் தூரத்துல இந்த சம்பவம் நடந்துச்சு. அதுக்கடுத்து அங்கிருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர்ல ஒரு பள்ளம், அதுக்கடுத்து அங்க இன்னும் தள்ளி போனா கோயில்ல இருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் மீட்டர்ல தூரத்துல ஒரு பள்ளம். இந்த கடந்த ஒரு இந்த ஒரு வாரத்துக்குள்ளே மட்டுமே கோயில் தெருகள்ல மட்டுமே இந்த மாதிரி நாலு மூணு இடங்கள் நாலு இடங்கள் சொல்லி ரோடெல்லாம் பேந்து போய் அங்க இருக்கக்கூடிய ரோடுகள்ல பள்ளம் எடுக்கக்கூடிய அளவுக்கு தான் அயோத்தியில இவ்வளவு செலவு பண்ணி அயோத்தியை அவங்க செலவு பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த அயோத்தியில ராமர் கோயில் கட்டும் போது அயோத்தியை நாங்க இப்படி எல்லாம் டெவலப் பண்ணிட்டோம், அயோத்திக்கு இனிமே சுற்றுலா பயணிகள் பயங்கரமா வரப்போறாங்க, மெக்காவுல சுற்றுலா பயணிகள் மூலியமா வரக்கூடிய வருமானத்தை விட ஜெருசலத்துக்கு கிறிஸ்தவருடைய சுற்றுலா பயணிகளோட வருமானத்தை விட இனி இந்தியாவுக்கு வருமானம் அதிகமா வரும், அயோத்தியை சுத்தி பார்க்கறதுக்காக இத்தனை கோடி சுற்றுலா பயணிகள் வருவாங்க, அதுக்கு அத்தனாயிரம் கோடி வருமானம் வரப்போகுதுன்னு சொல்லி எவ்வளோ உருட்டு உருட்டிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த உருட்டோட உண்மையெல்லாம் இப்ப லட்சணம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்குது. ஒரு மழைக்கு அங்க தாக்கு பிடிக்கல. இது ஒரு பக்கம்னு பார்த்தா அந்த பக்கம் railway station, AyodhiDham railway station, இந்த ரயில்வே ஸ்டேஷன் அந்த ரயில்வே ஸ்டேஷன் வழியா தான் இங்க உள்ள ஊருக்குள்ள வர முடியும். இந்த ரயில்வே ஸ்டேஷன் என்ன பண்ணாங்கன்னா கொஞ்சம் செலவு பண்ணி பிரம்மாண்டமா நாங்க ரெடி பண்றோம் அப்படின்னு ரெடி பண்ணிட்டு, இது பாருங்க, இது ரயில்வே ஸ்டேஷனா இல்ல ஏர்போர்ட்டா, ஐயோ எப்படி இருக்குதே அப்படின்னு சொல்லி அந்த நேரத்துல பயங்கரமான விளம்பரம் காட்டிட்டு இருந்தாங்க. இது பாக்கிறதுக்கு ரயில்வே ஸ்டேஷன் மாதிரி இல்ல, என்ன நானே கிள்ளி பாத்துக்கிறேன், இது ஏர்போர்ட் மாதிரி இல்ல இருக்குது அப்படின்னு சொல்லி AyodhiDham ரயில்வே ஸ்டேஷனுக்கு அந்த கோயில் திறக்கக்கூடிய நேரத்துல அப்படி ஒரு பில்டப் கொடுக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு அந்த AyodhiDham ரயில்வே ஸ்டேஷனுடைய செவர்கள் ஒரு மழை கூட தாங்க முடிய முடியல, அந்த செவர் பொத்து பொத்துன்னு உழுது. நாற்பது மீட்டர் இருக்கக்கூடிய அந்த செவரு, சுத்து செவரு, அந்த செவரு ஒரு மழை கூட தாக்கு பிடிக்காம பொத்துன்னு உழுவுது. அங்க இருக்கக்கூடிய வடக்கு மக்கள் அந்த செவரு உளுந்ததை ஓடியாந்து அப்பாவியா அந்த இதை ஃபுல்லா வீடியோ எடுக்கிறான். அப்போ ஒரு அயோத்தி நீங்க ஒரு ராமருக்காக அரசியல் செய்யறோம், ராமர் அப்படி ராமர் புனிதம் சொல்லி இப்படி எல்லாம் பண்ணி அந்த கோயில் இருக்கக்கூடிய இடங்கள்ல கோயில் கருவறை உட்பட இப்படிதான் உங்களோட ஆட்சியோட லட்சணம் இருக்குன்னு சொல்லி எல்லாருமே அங்க சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
நோ, என்னடா படம் வேற மாதிரி கதையா?
நெக்ஸ்ட் பாஜக கூட்டணி ஆட்சி நடக்கக்கூடிய பீகார், நம்ம நிதிஷ்குமார் ஜி அவருடைய பீகார்ல பார்த்தோம்னா அங்கேயுமே இந்த மாதிரிதான் மழைக்கு அங்க புதுசா கட்டக்கூடிய கட்டுமானம் நடந்துட்டு இருக்கக்கூடிய பாலங்கள்லாம் தொப்பு தொப்புன்னு இடிஞ்சு விழுந்துட்டு இருக்குது. அங்க இப்ப மதுபானி பாலம் சொல்லி ஒரு ஒரு பாலம், அந்த பாலம் கிட்டத்தட்ட மூணு கோடி ரூபாய்க்கு ஒரு பாலம் மட்டுமே கட்டிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் பாலத்தோட கட்டுமான வேலையை ஆரம்பிக்கப்பட்டுச்சு. ஒரு மழை பெஞ்சோன்னே அந்த பாலம் தமால்ல இடிஞ்சு விழுது. இந்த கடந்த ஒரு ஒன்பது நாள்ல மட்டுமே பீகார்ல அஞ்சு பாலங்கள் இடிஞ்சு விழுந்திருக்குது. கடந்த வியாழக்கிழமை கிஷன் கஞ்சின் சொல்லக்கூடிய ஒரு பகுதியில ஒரு பாலம் இடிஞ்சு விழுந்திருக்குது. இந்த இருபத்தி மூணாம் தேதி ஈஸ்ட் சம்பாரன் மாவட்டத்துல ஒரு பாலம் இடிஞ்சு விழுந்திருக்குது. இருபத்தி ரெண்டாம் தேதி சிவான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியில ஒரு பாலம் இடிஞ்சு விழுந்திருக்கு. பத்தொன்பதாம் தேதி அராரியான்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியில ஒரு பாலம். கடந்த இந்த ஒன்பது நாள்ல மட்டுமே பீகார்ல அஞ்சு பாலங்கள் இடிஞ்சு விழுந்திருக்குது. அப்போ இது எல்லாமே இந்த இந்த லட்சணத்துலதான் இவங்களை நம்பி ஓட்டு போடக்கூடிய மக்களுக்கு இவங்க ஏன்னா கடவுள் பேரை மட்டுமே வச்சு அரசியல் செஞ்சுட்டு பாருங்க, அந்த கடவுளை நம்ம தான் காப்பாத்தணும், இந்த மதத்தை நம்ம தான் காப்பாத்தணும்னு சொல்லி இதை மட்டுமே மையமா வச்சு ஓட்டு கேட்கும் போது அந்த மக்களுமே எதையுமே சிந்திக்காம ஓட்டு போட்டுறான். இவங்களால நம்மளுக்கு செய்ய முடியுமா, ஒரு நல்லாட்சி தர முடியுமா, மக்களுக்கான மேம்பாட்டுக்கு ஏதாவது செய்ய முடியுமான்னு சொல்லி எதையுமே யோசிக்காம குருட்டுத்தனமா ஓட்டு போட்டுறான். ஓட்டு போட்ட அந்த மக்கள் இன்னைக்கு பாலை இடிஞ்சு விழுந்து கோயிலுக்குள்ள ஒழுவி போய் ஏர்போர்ட் எல்லாம் இடிஞ்சு விழுகக்கூடிய அளவுக்கு தான் அந்த லட்சணத்துல தான் இங்க அங்க ஆட்சி நடந்துட்டு இருக்குது. இங்க நம்ம Tamilnadu ல மழை பெஞ்சி வரலாறு காணாத அளவுக்கு அந்த ஒரு இப்படி ஒரு மழை, அதாவது ஒரு வருஷம் பெய்யக்கூடிய மழை ஒரே நாள்ல கொட்டி தீக்குது. அப்படி ஒரு மழை பெய்யும் போது எங்கேயா இருந்தாலும் தண்ணி தேங்கதான் செய்யும். ஆனா Tamilnadu ல தண்ணி தேங்கும் போது ஐயோ திமுக ஆட்சி சரியில்லை, ஊழல் செஞ்சுட்டாங்கன்னு சொல்லி Annamalai ஊருக்கு ஊரு பேசிட்டு இருந்தாரு. ஏன் துபாயில மழை பெஞ்சாலும் அவ்வளவு டெவலப் சிட்டி துபாய், அந்த துபாயில ஒரு வரலாறு காணாத மழை பெஞ்சாலே துபாயே மிதக்குது, அமெரிக்காவே மிதக்குது. இங்க Tamilnadu ல ஒரு வருஷம் பெய்யக்கூடிய மழை ஒரு நைட்ல பெஞ்சு தீக்குது. அப்ப இப்படி பெய்யும் போது தண்ணி தேங்கதான் செய்யும். அந்த டைம்ல வந்து அன்னைக்கு Annamalai, எங்க அக்கா வானதி, இவங்க எல்லாம் வேகமா வந்து ஐயோ நாலாயிரம் கோடி ரூபாய் என்னாச்சு, திமுக நாலாயிரம் கோடி ரூபாய் ஊழல் செஞ்சிருச்சு அப்படி இப்படின்னு சொல்லி பெரிய அளவுல அதை வச்சு ஒரு அரசியல் செஞ்சுட்டு இருந்தாங்க. அன்னைக்கு அந்த நாலாயிரம் கோடி ரூபாய் கூட அவங்க அதுக்கான ஒரு ப்ராஜெக்ட் எடுக்கும் போது கூட அதை முழுமையா அவங்க செஞ்சு முடிக்கல. அன்னைக்கு இந்த நாலாயிரம் கோடி டீட்டெயில் அவங்க விளக்கம் சொல்லும் போது கூட மூவாயிரத்தி இருநூத்தி இருபது கோடி ரூபாய் கொசஸ்தலை ஆறுக்கான அந்த அந்த கழிவு நீர் நீர் மழைக்கால் வடிகால் சரி செய்யறதுக்கான மூவாயிரத்தி இருநூத்தி இருபது கோடி ரூபாய் ப்ராஜெக்ட். அந்த மழை வர வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் பாதி வேலை தான் அங்க முடிஞ்சிருக்குது. இந்த பக்கம் கோவளம் வடிகால், கோவளம் வடிகால்ல ஆயிரத்தி எழுநூத்தி பதினாலு கோடி ரூபாய் ப்ராஜெக்ட், அப்போ வரைக்கும் இருநூத்தி இருபது கோடி ரூபாய் வரைக்கும் தான் அங்க வேலை நடந்திருக்குது. அப்ப பாதி வேலை மட்டும்தான் நடந்திருக்குது தவிர இன்னும் முழுசான வேலை செஞ்சு முடிக்கல. ஆனா அதுக்குள்ள இவ்வளவு ஒரு பெரிய மழை வந்துருச்சு. இருந்தாலும் உடனடியாக அதுக்கு மீட்புக்கான வேலை செஞ்சாங்க. சென்னையில சென்னையில அவ்வளவு பெரிய மழை வரும்போது மேயர் பிரியா ஒவ்வொரு இடங்களுக்குமே களத்தில் நின்று அவ்வளவு வேலை செஞ்சு சென்னை மீட்டெடுத்தாங்க. உடனே மழை ஒத்திச்சு, உடனே தண்ணி நீக்கப்பட்டுச்சு, அங்க இருக்கக்கூடிய குப்பை உடனே அடுத்த செகண்ட்ல கிளீன் பண்ணி டக்குன்னு சென்னை உடனே கிளியர் பண்ணாங்க. தூத்துக்குடியில அவ்வளவு பெரிய மழை பெய்யும் போது இங்க இருந்து அமைச்சர் உதயநிதி தூத்துக்குடியில போய் அங்க தங்கி இருந்து வேலை செஞ்சு இயக்குனர் மாரி செல்வராஜ் கூட இருந்து எல்லாமே தூத்துக்குடியை உடனே மீட்டு எடுத்தாங்க. அப்போ வரலாறு காணாத மழை பெய்யும் போது அங்க மீட்புக்கான வேலைகள் ரொம்ப துரிதமா செய்யப்பட்டுச்சு. இங்க இவ்வளவு பெரிய வேலை, இவ்வளவு பெரிய பாதிப்பு அங்க டெல்லியிலுமே குஜராத்ல மத்திய பிரதேசத்துல நடக்கும்போது இவங்க பாஜக செய்யறது என்னன்னா, அவங்க இல்ல இல்ல இது நாங்க திறந்து வைக்கல, நாங்க திறந்து வச்சது அங்க இருக்குன்னு சொல்லி இன்னமும் சாக்கு போக்குகள் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் இந்த வடக்கு மக்கள் இப்பதான் யோசிக்கிறான், நம்ம மதத்தை பாட்டு ஓட்டு போட்டது தப்பு அப்படின்ற அந்த புரிதல் அவனுக்கு இப்பதான் ஏற்படுது. ஏன்னா இப்ப அயோத்தியில பாத்தீங்கன்னா அயோத்தி தொகுதியில பாஜக தோத்து போச்சு. ஏன்னா அந்த அயோத்தி மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, இவங்க வந்து நமக்கு நம்ம மதத்தை காட்டி கோயில சாமி பேரை காட்டி நம்மள்ட்ட ஓட்டு வாங்குறாங்களே தவிர நமக்கு இவங்க எதுவுமே செய்யற மாதிரி இல்ல. ஏன்னா டெய்லி நம்ம பாக்குறோம் ரோடு எப்படி பேந்து போய் கிடக்குது, கோயில் இந்த லட்சணத்துல கோயிலை கட்டுறாங்க, அப்ப இவங்க நம்மள மதத்தை காட்டி நம்மளை ஏமாத்ததான் செய்யறாங்கன்னு சொல்லி அந்த அயோத்தி மக்கள் பாஜக ஒரு தக்க பதிலடி கொடுத்துட்டாங்க. அயோத்தி தொகுதியில பாஜக படுதோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. அந்த மாதிரிதான் இப்ப ஒவ்வொரு இடமும் இப்ப நம்பி ஓட்டு போட்ட டெல்லிக்கு அவங்க கொடுத்திருக்கக்கூடிய பரிசு தான் இப்ப ஏர்போர்ட் பொத்துன்னு இடிஞ்சு விழுது. அடுத்து மத்திய பிரதேசம், ஒட்டு மொத்தமா மத்திய பிரதேசம் பாஜக கையில கொடுத்தாங்க. மத்திய பிரதேச ஜபல்பூர் அந்த ஏர்போர்ட்ல இப்ப அதுவும் இடிஞ்சு விழுது. யார் யாரெல்லாம் இவங்களை நம்பி போயிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு இவங்க கடைசியில தரக்கூடிய ஒரு பரிசு ஒரு விபத்து. விபத்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை ஆய்வு செய்யறோம் அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் ஆய்வு மட்டுமே அரசியலா செஞ்சிட்டு இருக்காங்க.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பாக்குறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. நீங்க செய்யக்கூடிய லைக்கும் கமெண்ட்டும் இந்த வீடியோ பல மக்களோட பார்வைக்கு போவோம். மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை தட்டிடுங்க. இணைந்திருப்போம்.